தமிழ் திரையுலகத்துடைய ஒரு முன்னணி நடிகர், நகைச்சுவை மற்றும் வில்லன் நடிகர்னு சொல்லலாம். கூடவே புகழ்பெற்ற மேடை நாடக கலைஞர் அப்படின்னு இவரை நம்ம சொல்லலாம். யாருன்னா எம் ஆர் ராதா அவர்கள் தான். எம் ஆர் ராதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாவது வருஷத்துல ஏப்ரல் பதினாலுல சென்னையில பிறந்திருக்காரு. இவருடைய முழு பெயர் மதராஸ் ராஜகோபாலன் ராதாகிருஷ்ணன் அப்படின்றதுடைய சுருக்கம் தான் எம் ஆர் ராதா அப்படின்னு சொல்றோம். இவருடைய அப்பா அம்மா பேரு ராஜகோபாலன் நாயுடு, ராஜம்மாள் தான். இவங்களுக்கு ரெண்டாவது மகன் தான் எம் ஆர் ராதா அவர்கள். இவருடைய அப்பா ரஷ்ய நாட்டுல ராணுவ வீரரா வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு நேரத்துல உருஷிய எல்லையில நடந்த ஒரு போர்ல இவர் அப்பா வந்து வீரமரணம் அடைஞ்சிட்டாரு. அண்ட் அதை தொடர்ந்து இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம ஸ்கூலுக்கும் போகாம ஒரு பொறுப்பே இல்லாம இருந்த இவரு தன்னோட தாயோட ஏற்பட்ட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் காரணமா கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டுட்டு ஓடிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் அந்த டைம்ல சென்னையில இருக்கக்கூடிய சென்ட்ரல் ரயில் நிலையத்துல பாரம் சுமக்கக்கூடிய ஒரு பணியாளரா வேலை செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ ஆலந்தூர் பாய்ஸ் நாடக கம்பெனியோடைய உரிமையாளர் ரங்கநாதன் அவர்கள் இவரை பார்த்திருக்காரு. ஒரே நேரத்துல கனமான சூட்கேஸ் ஒட்டுக்கா மூணு தூக்குறாரே அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க என்னுடைய நாடக கம்பெனியில வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அவர் மறுபடியும் அந்த கம்பெனியில ஜாயின் பண்றாரு. அதை தொடர்ந்து மதுரையில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி உள்ளிட்ட பல கம்பெனிகளையும் இவர் வேலை செய்யறாரு. எம் ஆர் ராதா அவருக்கு சரஸ்வதி, தனலட்சுமி, பிரேமாவதி, ஜெயமால், பேபி அம்மாள் அப்படின்னு சொல்லிட்டு மனைவிகள் இருக்காங்க. அண்ட் இலங்கைக்கு போன இவரு கீதா அப்படின்ற ஒருத்தவங்களை பார்த்து மறுபடியும் கல்யாணம் பண்ணிட்டு வராரு. அந்த கீதாவுக்கு பிறந்திருக்கக்கூடிய மகள் தான் நடிகை Radhika. அண்ட் இது மட்டும் இல்லாம இவர் நிறைய நாடகத்திலையும் நடிச்சிருக்காரு இல்லையா? அந்த நாடகத்துல பிரேமாவதி அப்படின்ற ஒருத்தவங்களை பார்த்து அவங்க மேலேயும் ஒரு காதல் வயப்பட்டு அவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அது கொஞ்ச நாள் வரைக்கும் தான் நீடிச்சிச்சு. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்க இறந்துட்டாங்க. அதே நோயினால அவருடைய மகன் தமிழரசனும் இழந்துட்டாங்க. அப்படின்றதுனால அதுல இருந்து கொஞ்ச நாள் வந்து வெளியே வரவே முடியாம தவிச்சிட்டு இருந்த இவரு எப்படி ஓரளவுக்கு வந்து வெளியே வந்துட்டாரு. ராதாவுக்கு பொறுத்த வரைக்கும் தமிழரசன், எம் ஆர் வாசு, ராதாரவி, ராணின்ற ரஷ்யா, செல்வராணி, ரதிகலா, Radhika, nirosha, மோகன் ராதான்னு சொல்லி பிள்ளைங்கள் இருக்காங்க. அண்ட் இவங்கள வாசு, ராதாரவி, Radhika, nirosha இவங்க எல்லாருமே திரைப்படத்துறையில நடிச்சுட்டாங்க. மோகன் ராதா தயாரிப்பாளராக இறங்கிட்டாரு. அண்ட் இவர் நூல்கள்லாம் எழுதினாருன்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவர் எழுதியிருக்கக்கூடிய நூல்கள் ராமாயணத்தை தடை செய், ராமாயணமா கீமாயணமா அப்படின்ற மாதிரியான நூல்கள் எழுதியிருக்காரு. இவருடைய நாடகங்கள் என்னன்னா ரத்தக்கண்ணீர், கீமாயணம், லட்சுமிகாந்தன், தூக்குமேடை, பேப்பர் நியூஸ் அப்படின்ற நாடகங்களும் வந்து வந்து இவர் நடிச்சிருக்காரு. ஆரம்ப காலங்கள்ல ஈவே பெரியசாமி இருக்காரு இல்லைங்களா, சோ அவரோட தொழில் அடிப்படையில சில மோதல்கள் இருந்தாலுமே கூட கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவருடைய கொள்கைகளால ரொம்பவே வந்து இம்ப்ரெஸ் ஆயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். திராவிடர் கழகத்துடைய முன்னணி ஆதரவாளராக இருந்தாரு. காமராஜருடைய தனிப்பட்ட நண்பராகவும் இருந்தாரு. ஈவேராவுடைய காங்கிரஸ் வந்து ஆதரிச்சப்போ காமராஜருக்காக என்ன பண்ணாருன்னா தேர்தலில் வாக்கும் சேகரிச்சுட்டு இருந்தாரு. இவருடைய அரசியல் சாய்வுனாலையும் தொழில்னாலையும் எம்ஜிஆர் கூட சில கருத்து வேறுபாடுகள் அப்படின்றதெல்லாம் இருந்தது. இருந்தாலுமே கூட இவருடைய சீர்திருத்த கருத்துக்களையும் பிராமணருடைய எதிர்ப்பு கருத்துக்களையும் திராவிட இயக்க கருத்துக்களையும் இவர் தன்னுடைய நாடகங்களையும் திரைப்படங்களையும் வெகுவாக பரப்பிட்டு இருந்தாரு.
இருந்துமே கூட இவருடைய எதிர்ப்பாளர்களும் கூட இவருடைய நடிப்பை வந்து பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எம் ஆர் ராதா அவர்களுக்கு எழுதவோ படிக்கவோ தெரியாது. எவ்வளவு பெரிய வசனமா இருந்தாலும் யாரையாவது வாசிக்க சொல்லி அதை அப்படியே மனப்பாடம் செஞ்சுக்குவாராம். Raththa kanneer, பாவ மன்னிப்பு, பாகப்பிரிவினை, பாலும் பழமும், பலே பாண்டியா, படித்தால் மட்டும் போதுமா, பாவ மன்னிப்பு, தாய் சொல்லை தட்டாதே, பெரிய இடத்து பெண், இந்த மாதிரியான நூத்தி எட்டு படங்கள்ல தன்னுடைய திறமையான நடிப்பு மூலமா ரசிகர்களை வந்து கவர்ந்து இழுத்திருக்காருன்னு தான் சொல்லணும். அண்ட் அது மட்டும் இல்லாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாவது வருஷத்துல இருபத்தி ரெண்டு படங்கள்ல நடிச்சு இவர் சாதனை படைச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயமும் இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரியாருடைய ஒரு போர் வாளா இருந்தக்கூடிய எம் ஆர் ராதா பெரியாருடைய நூறாவது பிறந்த நாளான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷத்துல செப்டம்பர் பதினேழாம் தேதி இவர் எல்லாருமே நம்மளை விட்டு பிரிஞ்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவருடைய கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்றதே நமக்கு தெரிய வருது.